சரி, நம்ம பேசினோம் அகஸ்தியர் வந்து சபிக்கிறது. அகஸ்தியர் யாரை சபிச்சாருங்கிறது எனக்கு கவலை இல்லை. அகஸ்தியர் தொல்காப்பியரை சபிச்சாரு அப்படிங்கிறதுக்கு எனக்கு ஒரு பின்னணி கட்டாயம் படிக்கணும். ஏன் தொல்காப்பியரை சபிச்சாரு அப்படிங்கிறதுக்கு நான் போகும்போது அகஸ்தியர் சபிச்சது என்ன அப்படின்னு போகும்போது ஒரு பெரிய லிஸ்ட் கிடையாது. நான் சொல்ற விஷயங்கள்லாம் அந்த புத்தகத்திலையும் பார்க்கலாம். நீங்க இதை கையில வச்சுக்கிட்டு நீங்க வந்து கூகுள் மட்டும் பண்ணுங்க. கூகுள் ஆண்டவர், நீங்க போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய எல்லா மெட்டீரியல் வரும். கர்ஸ்ட் பை எல்லாம் கேளுங்க, கேட்டாலும் உங்களுக்கு பதில் கிடைக்கும். நகுசா அப்படின்னு ஒரு ஆள் இருக்காரு. அவர் வந்து இந்திராணிங்கிற ஒரு பொண்ணு மேல ஆசைப்பட்டிருக்காரு. இந்திராணி அவ வந்து ஒரு முன் நிபந்தனை வைக்கிறா. வந்து அவளுடைய ஆசை பாருங்க, நகுசா வந்து இவளை பொண்ணு கேட்க வர்றது அல்லது ப்ரொபோஸ் பண்ண வர்றதுக்கு அவன் ஒரு பல்லக்குல தான் வரணுங்கிறான். அந்த பல்லக்கை வந்து இன்னொரு ப்ரீகண்டிஷன் என்ன கேட்டீங்கன்னா, முனிவர்கள் தான் தூக்கிட்டு வரணும். பாருங்க, பல்லக்குல வரணுமா இந்த நகுசா, அதை வந்து முனிவர்கள் தூக்கிட்டு வரணுமா. இப்ப நகுசா என்ன பண்றாரு, அகஸ்தியரை ஹையர் பண்றாரு. இருக்குங்க, அகஸ்தியரை உள்ளிட்ட முனிவர்களை பல்லக்கு தூக்க வைக்கிறான். முனிவர்கள் மெதுவாக நடப்பதை போல தோன்றியதால் அவங்க வந்து இவனுக்கு ஆசை வேகமா போய் பார்க்கணுட்டு. அப்ப வந்து அவன் என்ன சொல்றான், ஒரு சொல்லி எந்த மொழி இல்ல, சர்ப்ப சர்ப்ப அப்படிங்கிறான். சர்ப்பா சர்ப்பான்னு சொல்லி அவங்கள வேகமா போகும் வேகமா போக முடியுங்க, ஜல்தி ஜல்தி மாதிரி சர்ப்பா சர்ப்பான் இருக்கான். அப்படியும் வேகம் போகாததால் முனிவர்களின் தலையில் உதைத்தது மட்டுமின்றி குள்ள முனியான அகஸ்தியரை சவுக்கால் அடிக்கிறான். யாரு? இந்த நகுசாங்கிறவன். அதனால் கோபமுற்ற அகஸ்தியர், கோபம் வராம இருக்குமா, சர்ப்பா சர்ப்பா என்று தானடா நீ விரட்டினாய், நீயே மகா சர்ப்பா ஆக கடவுதாக அப்படின்னு அவர் மேல ஒரு சாபம் போட்டார். அவன் பெரிய பாம்பாயிட்டான். இது வந்து ஃபர்ஸ்ட். ஒரு நாள் அகஸ்தியரை கௌரவிக்க ஊர்வசி நடனம் நடந்தது. அகஸ்தியரை கௌரவிக்கிறதுக்காக ஊர்வசி கூப்பிட்டு ஒரு நடனம் நடந்தது. நடனம் ஆடிக்கொண்டிருந்த ஊர்வசியின் பார்வையில் ஜெயந்தா அப்படின்னு ஒரு கேரக்டர், ஜெயந்தா மீது ஊர்வசி நடனம் ஆடி இருக்கும்போது டக்குன்னு ஜெயந்தாவை பார்க்கவும் டக்குன்னு ஒரு ஒரு நிமிஷம் வந்து ஜெர்க்காயிடுறாங்க. ஜெயந்தாவின் மீது விழுந்தது. அவள் காதல் வயப்பட்டாள். இல்ல தப்பு விட்டீங்க. அவள் காதல் வயப்பட்டாள். இந்த நொடியில் அவளது நடன அசைவில் சற்று தடுமாற்றம் தெரிஞ்சிருக்கு. அந்த ஜெர்க்கானவனா அப்படியே ஒரு அந்த ஒரு இது தள்ளி கால் தெரிஞ்சிருச்சு. அந்த நடன நிகழ்ச்சியை மகதி எனப்படும் நரம்பிசை கருவியை நாரதர் வாசிட்டு இருக்காரு. கையில நாரதர் ஒரு கருவி வச்சிருப்பாரு, அவர் வந்து அதை மீட்டிட்டு இருக்காரு. அப்ப அவரும் ஊர்வசி பார்த்திருக்காரு. அப்பவும் அவருடைய அந்த நரம்பு இசையில ஒரு தடுமாற்றம், ஒரு சின்ன ஜெர்க்கு. இந்த ரெண்டையும் அகஸ்தியர் பார்க்கிறார். யாரு இவ வந்து ஜெயந்தா, இவருடைய நாரதர். உடனே கோபமுற்ற அகஸ்தியர் ஊர்வசி, இந்த இந்த இவங்க இதாகிறதுக்கு அதிர்ச்சி திடுக்குறுவதற்கு காரணமான ஊர்வசி அந்த கண்ணோட ஒரு ஐ கான்டாக்ட் பண்ணதுனால, அதான் தொல்காப்பியர் சொல்வாரு, அதாவது நாட்டம் இரண்டும் கூட்டி உரைக்கும் குறிப்புரையாகும். தொல்காப்பியத்துல எனக்கு அகத்திணைகள் வந்து ஒரு நூற்பா யாபகம் வருது. காதல்னா என்னன்னு கேட்டா நாட்டம் தாண்டா அவர். நாட்டம்னா விருப்பம், நாட்டம்னா நோட்டம், நோட்டம் விடுறது மாதிரி, நாட்டம்னா கண்ணு, பார்க்கிற பார்வை. அந்த தொல்காப்பியர் இலக்கணத்துல சொல்றது. இந்த பார்வையிலே அவர் இதானதுனால என்ன பண்றாரு, மூணு பேருக்கு சாபம் கொடுத்துறாரு. யாருக்கு? ஊர்வசி, ஜெயந்தா, நாரதா, இந்த மூணு பேருக்கு சாபம் கொடுத்துறாரு. அப்புறம் அவங்க சபித்து விட்டார். அடுத்து என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, சுண்டான ஒருத்தன், அவன் வந்து குடி போதையில் அகஸ்தியருடைய ஆசிரமத்தை போய் ரணகலம் பண்ணிறான். தண்ணியை போட்டு போய் அவர் ஆசிரமத்துல போய் பயங்கரமா ரணகலம் பண்ணான். அகஸ்தியர் தனது தியான சக்தியால் சாபமிட்டு அதே இடத்தில் சுண்டாவை எரித்துக் கொன்றார். சுண்டாவின் மரண செய்தி கேட்டு வெகுண்டெழுந்த அவரது மனைவி தாடகை மகன்களாகிய மாரீச்சன், சுபாகு இருவரையும் அழைத்துக் கொண்டு அகஸ்தியரின் ஆசிரமத்துக்கு சென்று ரகளை செய்தாள். அகஸ்தியர் அவர்கள் மூவரையும் உருக்குலைந்து போகும்படி சாபமிட்டார். அவங்க வந்து டிஸ்டார்டர், முகம் அப்படியே மாறிட்டார். இருந்தாலும் கோபம் தணியாமல் ஒரு சுழி. நான் கடைசியில இன்னைக்கு நாங்க வந்து இந்த நந்தலாலாவினுடைய இதுக்காக நான் போயிட்டதுனால இன்று ஒரு ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் முன்பு வரை நாங்கள் இதுல ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அதுல ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படி கையில மாத்தி கொடுத்துருவாங்கன்ட்டு நான் குளிச்சுட்டு கிளம்பி வரும்போது சுழி மூணு சொல்லிட்டு ரெண்டு சுழின்னு வந்துருச்சு, இல்லு கிட்ட இல்லு வந்துருச்சு. பரவாயில்ல, மாத்துங்க டைப் பண்ணும்போது. ஆக கோபம் தெரியாமல் அவ ஆசிரமத்தை சூடுகிறார். இப்ப தாடகை வதம்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க, கம்பராமாயணம் இதெல்லாம் படிப்பீங்க, அகஸ்தியர் இதெல்லாம் இருக்கும். குபேரனும் அவனது நண்பனும் மணிமானர். இந்த குபேரன்கிறவர் இருக்கார்ல, அந்த மணிமானும் ஒரு கோழி கேளிக்கை நிகழ்ச்சிக்காக குசாவதிக்கு பறந்து செல்கிறார்கள். ஒரு என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராமுக்காக இந்த குபேரனும் மணிமானும் ரெண்டு பேரும் வந்து ஸ்கை ரூட்ல போறாங்க. அப்ப போகும்போது காளிந்தி நதிக்கரையில் அகஸ்தியர் சூரிய வழிபாடு செய்து கொண்டிருந்தார். இதை வானத்திலிருந்து பார்த்த மணிமான் அவரது தலையில் எச்சி துப்பி விடுகிறான். இதனால் எரிச்சலுற்ற அகஸ்தியர் குபேரனுக்கு ஒரு சாபம் கொடுக்கிறார். இந்த மணிமானும் அவனது படையும் ஒரு மனிதனின் கையால் அழிக்கப்படும், அப்போது நீ கொஞ்சம் கூட வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு சாபம் கொடுக்கிறாரு. அப்புறம் அது பின்னால வந்தவொடனே அவங்க ரெண்டு பேருக்கும் சாபம் விமோச்சனம் வருது. இப்ப இதுவெல்லாம் அங்க நடக்குது. இப்போ திடீர்னு வந்து இந்த கதையில வந்து பாண்டிய மன்னன் இந்திரயும்னா, இதை நீ ஒண்ணு கவனிக்கணும். இந்த காளிந்திங்கிற நதியை படிச்சவனே எனக்கு என்ன தெரியுமா ஞாபகம் வந்தது, நான் நாற்பது வருஷம் ஒரிசாவில வாழ்ந்தவன். அங்க காளிந்தின்னு ஒரு நதி இருக்கு. அந்த ஏரியாலே நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். என்னடா நம்ம காளிந்தி நதியை இவங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நான் அங்க வேலை பார்த்தவன். காளிந்தி நதின்னு அங்க ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய கதையெல்லாம் வந்து இந்த கோயில் தொடர்பான கதையில வந்து இந்திரயும்னா அப்படின்னு ஒரு மன்னர் வருவார் அங்க, அதாவது ஒரிசா கதையில வந்து அவர் வர்றாரு. நான் இப்ப படிக்கிறேன், இப்பதான் எனக்கு தெரியுது பாண்டிய மன்னன். நான் அத்தனையும் மதுரைக்காரன், எனக்கு எல்லோ மதுரை மாறன் தெரியும், நெடுஞ்செழியன் அதெல்லாம் படிச்சு எல்லா ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் பார்த்துருக்கோம். நமக்கு வந்து பாண்டிய மன்னன் இந்திரயும்னான்னு ஒருத்தர் இருந்ததே எனக்கு தெரியவே தெரியாது. அவன் வந்து விஷ்ணுவை நினைத்து தியானம் பண்ணிட்டு இருக்கான். அப்போது அங்கு வந்து அகஸ்தியரை அவர் கவனிக்க தவறிவிட்டார். அதனால் கோபமடைந்த அகஸ்தியர் இந்திரயும்னா என்ற பாண்டிய மன்னன் ஓராயிரம் ஆண்டு யானையாக வாழக்கடவுதாக என்று சாபமிட்டிருக்கார். இது வந்து இப்பதான் பாண்டியன் அஃபெக்ட் ஆனவன் தான் எனக்கு ரொம்ப கொஞ்சம் அதிகமா ஃபீலிங் ஆகுது. இதை விட வருந்தத்தக்க இன்னொரு கதையும் உண்டு. அது அகஸ்தியர் தனது மனைவியான லோபமுத்திரை, மாணவராகிய தொல்காப்பியர் ஆகிய இருவரையும் ஐயமுற்று சபித்தது. கோபமுற்ற தொல்காப்பியர் அவரை திருப்ப சபித்தது.
இதுதான் நீங்க கடைசியா போய் தேடி பாத்தீங்கன்னா தொல்காப்பியர் கருத்து. இதுல வந்து என்ன பண்றாருன்னா, அந்த லோபமுத்திரை வந்து விதர்பா சைட்ல தங்கிறாங்க, மகாராஷ்டிரா சைட்ல. இவர் இங்க குற்றாலம் பக்கத்துல வந்தவர் இந்த தொல்காப்பியர் ஸ்டூடெண்டா இருக்கும்போது என்ன சொல்றாரு, நீ போய் வந்து லோபமுத்திரை கூப்பிட்டு வா, கூப்பிட்டு வரும்போது நீ வந்து நீ முன்னால முன்னால ஒரு டிஸ்டன்ஸ் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்ல, இது சொல்ல சொல்ல டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு, அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அப்ப வழியில வந்து ஒரு தண்ணி, ஆத்துல தண்ணி வந்திருக்கு. தண்ணி வரும்போது வேற என்ன பண்ணிருக்காரு, அவங்கள தண்ணி அடிச்சுட்டு போயிருக்கணும். ஒரு பெரிய குச்சி எடுத்து, நீளமான ஒரு குச்சி எடுத்து பிடிச்சு பாருங்க போய். நான் எதுவுமே கற்பனை சொல்லுங்க, இது எல்லாம் இருக்கு. நானே இப்ப இருபது நாளா நான் தானே படிச்சு அதிர்ச்சியாயிருக்கேன். இப்ப அந்த குச்சியை கொடுத்தோம்னா அந்த குச்சியினுடைய அடுத்த பக்கத்துல தான் லோபமுத்திரை பிடிச்சிருக்காங்க. இவர் இந்த பக்கத்துல பிடிச்சிருக்காரு. அது தண்ணியை வச்சு கடந்து வந்திருக்காரு. நல்லது தானே ஒருத்தவங்களை இது பண்றதுக்கு. இவருக்கு அது தெரிஞ்சு, நான் வந்து தந்தவனா தெரிஞ்சவனா எப்படி இந்த கு- என்னதான் இருந்தாலும் குச்சி வழியா அதை எப்படி அவன் இந்த மாதிரி டச் இது பண்ணுவது அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் மேலேயும் ஒரு சாபம் விட்டுறாருங்க அகஸ்தியர். அவருக்கு திரும்பி தொல்காப்பியர் வந்து ஒரு அவருடைய மாணவர், லோபமுத்ரா அவருடைய மனைவி.